நம்ம உடம்புக்கு ஒவ்வொரு நாளுமே நல்ல உணவு தேவைப்படுற மாதிரி நம்ம மனசுக்கு ஒவ்வொரு நாளும் நல்ல எண்ணங்கள் தேவைப்படுது. நான் சொன்ன இந்த வாக்கியத்தில் நல்ல உணவு நல்ல எண்ணங்கள் அப்படிங்கிற அந்த வசனங்கள் உங்களுக்கு முக்கியமாக பட்டுச்சா? நம்ம மோசமான சாப்பாடை எப்பயுமே சாப்பிட மாட்டோம்ல, அதை சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு அது கேடு, அது நம்மளை நோயில் கொண்டு போய் விட்டுரும், அது பெரிய பெரிய விளைவுகளை கொண்டு போய் கொடுத்துரும். அது நமக்கு ஃபிசிக்கலாக விளங்குற ஒரு விஷயம், அதனால நம்ம அதை செய்ய மாட்டோம். ஆனால் நம்ம மனசுக்கு நம்ம தீய எண்ணங்களை கொடுத்தா அது எங்களை பாதிக்கும், ஆனால் அது எங்களுக்கு விளங்காது. அதனால நம்ம கொடுக்குற எண்ணங்கள் நல்ல எண்ணங்களை கொடுக்குறோமா தீய எண்ணங்களை கொடுக்குறோமான்னு சொல்லி எங்களாலேயே இண்டிகேட் பண்ண முடியாது. நாங்களாக கொடுக்குற தீய எண்ணங்களாகவும் இருக்கலாம். அப்படி இல்லாட்டி எங்களுக்கு தெரியாமலே தீய எண்ணங்கள் எங்களுக்குள்ளே நாங்களே உள்வாங்கிக் கொள்ளலாம். அது எங்களுக்கு நிச்சயமாக ஒரு மோசமான மனநிலையை தான் கொடுக்க போகுது. அப்போ நம்ம உடலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம நல்ல உணவை சாப்பிட்றோம், பயிற்சிகள் செய்கிறோம், அந்த உடம்பை இன்னும் சுகதேகியாக வச்சுக்கிறதுக்காக நோய் வந்தால் கூட போய் மருந்து எடுக்கிறோம். இந்த மாதிரி பல வழிகளால் நம்ம உடம்பை பார்த்துக்கிறதுக்கு எத்தனையோ விஷயங்களை செய்கிறோம். ஆனால் எங்கள் மனசை நல்ல முறையாக வச்சுக்கிறதுக்கு, எங்களுடைய எண்ணங்களை பியூராக்கி கொள்றதுக்கு நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் செய்கிறோமா, இல்லாட்டி நம்பிக்கையை தூண்டுற விஷயங்களை செய்கிறோமா, இல்லாட்டி பாசிட்டிவான எண்ணங்களை எங்களுக்குள்ளே நாங்கள் வளர்த்துக்கிறோமா? இதெல்லாம் யாருங்க செய்யணும்? இது யார் செய்ய வேண்டிய கடமை? இதை நான் வந்து செய்ய முடியாது. யார் செய்யணும்னு நீங்கள் தான் சொல்லணும்.